எனக்கு அப்படி எல்லாம் ஒண்ணுமில்ல. பிறந்ததிலிருந்து என் காதலே வெடிச்சத விழுந்ததல்ல. ஐயா, இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையா? என்ன? இப்ப வெடி வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலயான்னு கேட்டேன். வெடி வைக்க போறியா? வெடி வெச்சாச்சு வெடிச்சாச்சு ஐயா. வை. போ. எங்களுக்கنا? இதெல்லாம் ஒரு காடா? கே காது. என்ன சத்தம் இல்லாம சும்மா வாய் ஏசிட்டு போறான். அவன் ஊமை என்ன வெடி மருந்து வருது வெடி சத்தத்தை வருது மட்டும் இப்படி ஒரு செவன வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது இவனுக்கு எதுக்கு காது ரெண்டையும் என்ன என்னங்க இந்திர எல்லாம் பொய்யா எனக்கு ரொம்ப எங்க வீட்டுல கோழி குழம்பு வச்சாங்களா நினைப்பு எனக்கு வந்துடுச்சு நான் பசிக்கலன்னு சொன்ன உங்க அக்காவும் போய் படுத்துட்டாளா அக்கா நல்ல தூக்கிக்கிட்டு உனக்காக ஓடி வந்துருக்க இந்த வச்சுக்க

சாப்பிட என் மனசு கேக்கல அதான் யாரு சூரிய பிரகாசமாக வெள்ளச்சாமி நீங்க போய் கட்டி ஒளிஞ்சுக்க நீங்களா நான் மட்டும்தான் இருக்கேன்

कर <small> दिया <small>

இனி ஏதாவது தவறு பண்ணா அடி பிச்சு வளர்ப்பு என்ன மாமா வந்திருக்காங்க என்ன விசேஷம் வேற ஒண்ணும் இல்ல குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சா தங்கச்சி இன்னைக்கு கிண்ணத்துல போச்சிருக்கீங்க ஐயா கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணுங்க தங்கச்சி வாங்கி வெந்துருச்சு இனிமே எது செஞ்சாலும் எங்களுக்கு திறந்தபடி செய்யுங்க என்ன சொல்றாங்க ஒண்ணுமில்ல மாப்பிள்ள நேத்துக்கு கோழி குழம்பு வச்சிருந்து நம்ம வீட்ல அதை கேட்ட அனுப்பிச்சானுங்க குடுத்த அனுப்பிச்சேன் நம்ம விட்டா வேற யாரு இருக்காங்க அவங்களுக்கு குடுக்கறதுக்கு ரொம்ப தாராள உனசுய்யா உனக்கு குடுத்தனும்போட்டு இத கொஞ்சம் கையில பிடிங்க இனி எங்க உடம்பு போயிட்டு இருக்காங்க அக்கா வீட்டுல கோழி குழம்பு வச்சிருப்பாங்க

காதோரம் எனக்கு கொஞ்சம் நரக்கு அவ்வளவுதான் நான் என்ன நினைச்சுட்டேன் உனக்கு காது கேட்காதனால ஒருவேளை நீ செவிடா இருப்பியோன்னு அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல கொஞ்சம் பித்த நேர வரட்டுமா வண்டி மாடு வருதா சுத்த கிழக்கு நான் இருக்கிறேன் கொஞ்சம் நான் பாக்குறேன் கண்ண மூடு கொஞ்சம் நான் காத்துறேன் ஏய் நிறுத்துறி எங்களை என்ன இழிச்சவன் நினைச்சியா இல்ல ஒண்ணும் தெரியாத நினைச்சியா நாங்க கண்ணை மூடிட்டா எதுத்தாப்புல உள்ளவங்க எல்லாம் பாத்துட்டு போயிருவாங்க அண்ணன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக அணிவிக்கிறேன் வச்சுக்கம்மா என் இனிய தமிழ் பெரும் மக்களே பாட்டில் போய்டா என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே வரவழைத்து விட்டார்கள் நாம் வருகின்ற போது ஒரு அழகுமையில் அவள் ஆட்டம் மன பார்ப்ப பார்ப்பவர் உயர்த்திலே மீண்டும் பார்க்கும் ஆட்டம் அதனாலே அவளுக்கு எப்பொழுதுமே பெரும் கூட்டம் அவளை முன்னுக்கு கொண்டு தான் என் திட்டம் கரகாட்ட காண வயிலுக்கு பிரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு எத்தனை குத்திட்டு விடுங்க இந்த பழையப்பட்ட கந்தசாமி அவர்கள் இந்த ஐம்பதை குத்துகிறேன் பாத்து பாத்து நேலவாமா உனக்கு அடுத்தா நான் ஊர்ல இருந்து ஓடி அந்த அடுத்தாலே தள்ளுங்கப்பா இது நூறு இது ஒரு ஐம்பது ஆக மொத்தம் நூத்தி ஐம்பது இந்த நூத்தி ஐம்பது ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு சாயந்தரம் உன் வீட்டுக்கு வரட்டுமா எதுக்கு உன் திறமையை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் சினிமாவுக்கு உன் உடம்பு கவர்ச்சியா இருக்கிறான்னு நான் தனிமையில பார்க்க வேணாமா நடிகர் சொன்னதை கேட்டியா அதை விட எனக்கு வேற என்ன வேலை வரட்டும் வச்சு வாங்கிரு பொரு ரோ பரு ரோ வஞ்சாவூரே கொஞ்சம் மேல ஏத்தி பாருங்க வந்து நடிகரே சொல்லுங்க ஆமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ராவிக்கினிங்க வர்றதா சொன்னீங்களா

மயில அப்படியே திரும்பி ஒரு காதல் பாரு குட் மார்னிங் தான் நான் ஹீரோ அங்க நிக்கிறேன் நீ ஹீரோயினி அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து என்ன கட்டி பிடிக்கிற இதுல அதுல ஊத்திக்கிட்டு இருக்கேன் அட பாவிசில மணி

ஐயா கேத்துல தான் தண்ணியே இல்லையா ஐயா பம்பு செட்டு எதுக்கு ஐயா இத போட்டுக்கிட்டா முடிங்க நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதுல கேக்கும் அங்க வரோம் நமக்கு காது கேட்காதுன்னு அவங்க தப்பா நினைச்சிக்கிட்டு நமக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க ஏன் கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு அதான் ஐயா

இப்போ ஊர்ல இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி செவடனா இருக்கிறது ரொம்ப நல்லது கலட்டி மூணு இருக்கு அது சரி இப்போ எங்க கோயிலுக்கு போறியா அங்க நான் கோயிலுக்கு போறேன் நான் மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் உங்க கூட பெரிய தொல்லையா போச்சியா எனக்கு உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதிச்செல்லாம் போல இருக்கு என் மனசு சரியில்லையா கோயிலுக்கு போறேன்